ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
ஏப்ரல் இருபத்தி இரண்டில் ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தைந்து இந்தியர்கள், ஒரு நேபாள நாட்டவர் கொல்லப்பட்டனர். இதற்கு பதிலடியாக இந்திய ராணுவம் கடந்த ஏழாம் தேதி Operation Sindoor மூலம் Pakistan மற்றும் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இருந்த ஒன்பது பயங்கரவாதிகளின் முகாம்கள், பதுங்கு குழிகளை அழித்தது. மும்பை தாக்குதல் உள்ளிட்ட பயங்கரவாத செயல்களில் தொடர்புடைய லஷ்கர் இ தொய்பா போன்ற தீவிரவாத இயக்கங்களை சேர்ந்தவர்களும் கொல்லப்பட்டனர். அதன் பிறகு Pakistan மீண்டும் தாக்குதல் நடத்த தொடங்கியது. அதற்கு நமது ராணுவ வீரர்கள் தொடர்ந்து பதிலடி கொடுத்தனர். இரு தரப்பிலும் நடந்த முயற்சியால் பத்தாம் தேதி மாலை சண்டை முடிவுக்கு வந்தது. அதன் பிறகு மூன்று நாள் நடந்த சண்டை குறித்து இந்திய ராணுவ அதிகாரிகள் விரிவான தகவல்களை வெளியிட்டனர். இந்நிலையில் இந்திய ராணுவம் நடத்திய தாக்குதல்களின் முழு விவரங்களும் இப்போது வெளியாகி இருக்கின்றன. Operation Sindoor மூலம் Pakistan இன் பல்வேறு ராணுவ தளங்களில் இந்தியா துல்லிய தாக்குதல் நடத்தியது. இதனால் Pakistan இன் விமானப்படை உள்கட்டமைப்புகளில் சுமார் இருபது சதவீதம் அழிந்துவிட்டதாக இந்திய ராணுவம் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளது. இந்தியாவின் தாக்குதல்களில் சர்கோதா, போலாரி போன்ற முக்கிய வெடிமருந்து கிடங்குகள் மற்றும் விமான தளங்கள் குறிவைக்கப்பட்டன. இவை Pakistan விமானப்படையின் எஃப் சிக்ஸ்டீன், ஜே செவன்டீன் போர் விமானங்களின் நிறுத்துமிடங்களாக இருந்தன. மேலும் இந்த தாக்குதலில் சிந்து மாகாணத்தில் உள்ள ஜம்ஷோரா மாவட்டத்தில் போலாரி விமான தளத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டதாக தெரிகிறது. இந்திய படைகள் எல்லை கட்டுப்பாட்டு கோடு அருகேயும் தாக்குதல் நடத்தியது. இதில் பல பயங்கரவாத பதுங்கு குழிகள், Pakistan ராணுவ நிலைகள் அழிக்கப்பட்டுள்ளன. எல்லை கட்டுப்பாட்டு கோடு அருகே சுமார் முப்பத்தைந்து முதல் நாற்பது Pakistan ராணுவ வீரர்களும் கொல்லப்பட்டதாக ராணுவ தளபதிகள் தெரிவித்துள்ளனர். Pakistan இல் ஏற்பட்ட சேதம், இந்திய வான் பாதுகாப்பு அமைப்புகளால் தடுத்து அழிக்கப்பட்ட Pakistan இன் ட்ரோன்கள், ஏவுகணைகளின் வீடியோ ஆதாரங்களையும் இந்திய ராணுவம் திங்களன்று வெளியிட்டது. நேற்று இந்திய பாதுகாப்பு புலனாய்வு அமைப்பின் இயக்குநர் ஜெனரல் ராணா Operation Sindoor குறித்து எழுபது நாடுகளின் வெளியுறவுத்துறை அதிகாரிகளுக்கும் விளக்கம் அளித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.